Thalaivaroda 2.0 படம் ஒர்க்கிங் டேஸில் வெளியானாலும் வசூல் ரீதியாக உலகம் முழுவதும் சாதனைகளை படைச்சிட்டு வருது. இந்த மாதிரி ஒர்க்கிங் டேஸில் வெளியான படங்களில் அதிக வசூல் செய்த படங்களில் 2.0 நம்பர் 1 இடத்துல இருக்குது. 2.0 படம் உலகம் முழுவதும் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னு துல்லியமான முழுமையான விவரங்கள் கிடைக்கல. ஆனாலும் ஒரு சில ஏரியாக்களில் 2.0 வசூல் செய்த விவரங்கள் கிடைச்சிருக்கு. 2.0 எந்தெந்த ஏரியாவில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பதை பார்க்கலாம். ஒரு நாள் முடிவில் சென்னையில் 2 கோடியே 70 லட்சம் வசூல் செஞ்சிருக்கு. சென்னையில் இதுவரை வெளியான படங்களில் அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையை 2.0 படைச்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் முடிவில் 33 கோடியே 58 லட்சத்தை வசூல் செஞ்சிருக்கு. ஹிந்தியில் 25 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 21.5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 8.5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 4.5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. வெளிநாடுகளில் 60 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் ஒரு நாள் முடிவில் 2.0 படம் 155 கோடி கிட்ட உலகம் முழுவதும் வசூல் பண்ணியிருக்கு. இந்த வசூல் என்பது வரும் நாட்களில் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.